பிரதோஷ நிவேதனங்கள். சித்திரை மாதத்தில் வருகின்ற பிரதோஷ தினங்களில் நீர்மோரும் தயிர் சாதமும் ஈசனுக்கு நிவேதிக்கப்பட வேண்டும். அப்படி நிவேதிக்கப்பட்ட நீர்மோரையும் தயிர் சாதத்தையும் பிள்ளைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். இப்படி செய்து ஈசனை ஆராதிப்பதால் மூலம், பௌத்திரம், சூடு, எலும்புருக்கி போன்ற நோய்கள் நீங்குகின்றன. வைகாசி மாதத்தில் வருகின்ற பிரதோஷ விழாக்களின் போது பாலையும் சர்க்கரை பொங்கலையும் ஈசனுக்கு நிவேதித்து பின் தானம் செய்ய வேண்டும். இதனால் எல்லாவித வயிற்றுக் கோளாறுகளும் நம்மை விட்டு அகன்றுவிடும். ஆனி மாத பிரதோஷ வழிபாட்டில் தேனும் தினைமாவும் ஈசனுக்கே நிவேதிக்கப்பட்டு பின் தானம் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு செய்வதால் மலட்டுத்தன்மை நீங்கும். ஆடி மாத பிரதோஷ வழிபாட்டில் மக்கள் வெண்ணெயுடன் சர்க்கரை சேர்த்து அதை ஈசனுக்கு நிவேதித்து பின்பு தானம் செய்ய வேண்டும். இப்படி செய்து ஈசனை ஆராதிப்பதால் கொழுப்பினால் வரும் நோய்கள் நீங்கும். ஆவணி மாத பிரதோஷ வழிபாட்டிலே ஈசனுக்கு தயிர் சாதம் நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு செய்து ஈசனை ஆராதிப்பதால் காரிய தடைகள் நீங்குவதோடு நோயுற்றவர் நோயிலிருந்து மீள்வர். புரட்டாசி மாத பிரதோஷ வழிபாட்டில் சர்க்கரை பொங்கலும் புளியோதரையும் நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு செய்து ஈசனை ஆராதிப்பதால் அரிப்பு, தடிப்பு, ஊறல், விஷக்கடி போன்ற உபாதைகள் நீங்கும். ஐப்பசி மாத பிரதோஷ வழிபாட்டில் உளுந்து வடையும் ஜிலேபியும் ஈசனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்வதால் சீதள நோய் தீரும். கார்த்திகை மாத பிரதோஷ வழிபாட்டில் எலுமிச்சை சாதமும் தேங்காய் சாதமும் ஈசனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். இப்படி செய்வதால் பெண்களுக்கு கர்ப்ப சம்பந்தமான நோய்கள் தீர்வதுடன் அடிவயிற்றிலிருந்து துடைப்பகுதி வரை உள்ள வியாதிகள் தீரும். மார்கழி மாத பிரதோஷ வழிபாட்டில் வெண்பொங்கலும் கடலை சுண்டலும் ஈசனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்வதால் மஞ்சட்காமாலை, ஆஸ்துமா போன்ற நோய்கள் நீங்குகின்றன. தை மாத பிரதோஷ வழிபாட்டில் தயிர் ஏட்டில் தேனை சேர்த்து ஈசனுக்கு நிவேதிக்க வேண்டும். இப்படி செய்வதால் கபத்தால் வரும் நோய்கள் தீரும். மாசி மாத பிரதோஷ வழிபாட்டில் நெய்யுடன் சர்க்கரை கலந்து ஈசனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். இப்படி செய்து ஈசனை ஆராதிப்பதால் மாந்தம், வயிறு உப்புசம், சிறுநீரக கோளாறு போன்ற உபாதைகள் நீங்கும். பங்குனி மாத பிரதோஷ வழிபாட்டில் தேங்காய் சாதமும் தக்காளி சாதமும் ஈசனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்து ஈசனை ஆராதிப்பதால் மனக்கிலேசம், பித்தம், பைத்தியம் முதலிய நோய்கள் தீரும்.